வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். சூரியனை ஆராய்வதற்கான ஆதித்யா எல் ஒன்று விண்கலம் பூமியிலிருந்து பதினைந்து லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முதலாவது லெக்ராஞ்சியன் புள்ளியை சென்றடைந்தது. விண்வெளி ஆராய்ச்சியில் இந்தியா மற்றொரு மைல்கல்லை எட்டியிருப்பதாக குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் பெருமிதம். ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த ஆலோசனை வரும் பதினைந்தாம் தேதிக்குள் பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு அறிவிப்பு. உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் நாளை தொடக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல், ஐம்பது நாடுகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் பங்கேற்பு. இந்திய பாரம்பரிய மருத்துவத்தை ஊக்குவிக்கும் வகையில் ஆயுஷ் அமைச்சகம் புதிய ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டுள்ளது. சென்னை விழாவில் ஆயுஷ் இணை அமைச்சர் முஞ்ச்பாரா மகேந்திரபாய் தகவல். பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான ஒருநாள் கிரிக்கெட் போட்டி தென்னாப்பிரிக்காவை ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்தியா வெற்றி. விரிவான செய்திகள். சூரியனை ஆய்வு செய்வதற்காக கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி விண்ணில் செலுத்தப்பட்ட ஆதித்யா எல் ஒன்று விண்கலம் அதற்கு நிர்ணயிக்கப்பட்ட பூமியிலிருந்து பதினைந்து லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முதலாவது லெக்ராஞ்சியன் புள்ளியை இன்று சென்றடைந்தது. இதுகுறித்து மகிழ்ச்சி தெரிவித்துள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi, மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்ட தலைவர்கள் விண்வெளி ஆராய்ச்சியில் இந்தியா மற்றொரு மைல்கல்லை எட்டியிருப்பதாக கூறியுள்ளனர்.
இரவை தொடர்ந்து சூரியனின் வெளிப்புற பகுதிகளில் ஏற்படும் மாற்றங்களை ஆராயும் முனைப்பில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் ஈடுபட்டுள்ளது. அதன்படி ஆதித்யா எல் ஒன் எனும் அதிநவீன விண்கலத்தை வடிவமைத்து P S L V C ஐம்பத்தி ஏழு ராக்கெட் மூலம் கடந்த ஆண்டு செப்டம்பர் இரண்டாம் தேதி விண்ணில் ஏவியது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து ஏவிய இந்த விண்கலம் கிட்டத்தட்ட நூற்று இருபத்தி ஏழு நாட்கள் பல கட்ட பயணத்தை மேற்கொண்டு இன்று மாலை சுமார் நான்கு மணி அளவில் அதன் இறுதி இருப்பிடமான லாக்ராஞ்ச் பாயிண்ட் ஒன்றை சுற்றியுள்ள நீள்வட்ட பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. பெங்களூருவில் உள்ள இஸ்ரோவின் கட்டுப்பாட்டு மையத்தில் இருந்தபடி அறிவியலாளர்கள் இதனை கண்காணித்தனர். பூமியிலிருந்து சுமார் பதினைந்து லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த பகுதிதான் வேறு எந்த கிரகணமும் குறுக்கிடாமல் சூரியனை தொடர்ந்து கண்காணிப்பதற்கான உகந்த இடமாக உள்ளது. இது பூமியிலிருந்து சூரியனுக்கான மொத்த தூரத்தில் ஒரு சதவீதமாகும். அங்கிருந்து சூரியனின் ஒளிக்கோளம் எனப்படும் போட்டோஸ்பியர், நிறக்கோளம் எனப்படும் குரோமோஸ்பியர், சோலார் கொரோனா ஆகிய பகுதிகளை அடுத்த ஐந்தாண்டுகளுக்கு ஆராயும்.
இதற்காக அந்த விண்கலத்தில் இடம்பெற்றுள்ள solar ultra violet imaging telescope உள்ளிட்ட ஏழு பிரத்யேக அதிநவீன தொழில்நுட்பங்கள் இதில் பொருத்தப்பட்டுள்ளன. சூரியனை ஆய்வு செய்ய அமெரிக்காவின் நாசா, ஜெர்மனி மற்றும் ஐரோப்பிய கூட்டமைப்பு நாடுகளின் ஏசா ஆகியவை மட்டுமே இதுவரை விண்கலன்களை அனுப்பியுள்ள நிலையில் அந்த நாடுகளின் பட்டியலில் இந்தியாவும் தற்போது இடம்பெற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் விண்வெளித்துறையில் இந்தியா புதிய மைல்கல்லை எட்டியிருப்பதாக மகிழ்ச்சி தெரிவித்து இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். மிகவும் சிக்கலான விண்வெளி பயணங்களை உணர்ந்து கொள்வதில் இந்திய விஞ்ஞானிகளின் இடைவிடாத அர்ப்பணிப்புக்கு இது ஒரு சான்றாகும் என குறிப்பிட்டுள்ள அவர், நாட்டு மக்களுடன் இணைந்து தாமும் இந்த அசாதாரண சாதனையை பாராட்டுவதாக கூறியுள்ளார். இதேபோன்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள எக்ஸ் வலைதள பதிவில் இந்தியாவின் முதல் சூரிய ஆய்வு மையமான ஆதித்யா எல் ஒன் தனது இலக்கை அடைந்திருப்பது பெருமிதம் அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மனித குலத்தின் நலனுக்காக தொடர்ந்து அறிவியலின் புதிய எல்லைகளை விரிவாக்க அர்ப்பணிப்போடு கடமையாற்றிய விஞ்ஞானிகளுக்கும் மற்றும் அனைவருக்கும் இந்திய மக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் விஞ்ஞானிகளின் சாதனைகள் தொடர வாழ்த்துவதாகவும் கூறியுள்ளார். இதேபோன்று பல்வேறு தலைவர்களும் இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளனர்.
துல்லியமாக நிலைநிறுத்தப்பட்டுள்ள ஆதித்யா எல் ஒன்று விண்கலம் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு சூரியன் குறித்த ஆய்வை மேற்கொள்ளும் என்று இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் தெரிவித்த அவர், ஆதித்யா சரியான இடத்தில் உள்ளதா என்று சில மணி நேரங்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்படும் என்று கூறினார். மேலும் ஆதித்யாவில் உள்ள எரிபொருளை கொண்டு குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகள் விண்கலம் செயல்படும் என்றும் சோம்நாத் குறிப்பிட்டார்.
So it is very satisfying for us uh, because uh, uh, it is the end of a long journey, one hundred twenty-six days from liftoff to now. It has reached the final point. So reaching the final point is always a, an anxious moment, but we were very sure about it. So it happened as predicted. So we are very happy.
Rajasthan மாநிலம் ஜெய்ப்பூரில் நடைபெறும் மாநில காவல்துறை தலைவர்களின் மாநாட்டில் பிரதமர் narendramodi கலந்து கொள்கிறார். மாநில காவல்துறை தலைவர்களின் மூன்று நாள் மாநாடு ஜெய்ப்பூரில் நேற்று தொடங்கியது. இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜெய்ப்பூர் வந்த பிரதமர் நரேந்திர மோடியை விமான நிலையத்தில் மாநில ஆளுநர் கல்ராஜ் மிஸ்ரா, முதலமைச்சர் பஜன்லால் சர்மா ஆகியோர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர்.
இந்த மாநாட்டில் பங்கேற்க வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை முதலமைச்சர் பஜன்லால் சர்மா மற்றும் அமைச்சர்கள் வரவேற்றனர். பின்னர் மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நாட்டில் வன்முறைகளை கட்டுப்படுத்தி பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது என்றார். பாதுகாப்பை பலப்படுத்தும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாகவும் அவர் கூறினார். மத்திய அரசின் அனைத்து முயற்சிகளுக்கும் காவல்துறை அதிகாரிகள் முழு ஒத்துழைப்பு அளித்து பணியாற்ற வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். மத்திய அரசின் கடுமையான நடவடிக்கைகளால் நாட்டில் வன்முறை கட்டுப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் அமித்ஷா கூறினார். இந்த மாநாட்டில் காவல்துறை நடவடிக்கைகளில் செயற்கை நுண்ணறிவு முறையை பயன்படுத்துவது, இணைய பாதுகாப்பு, பயங்கரவாதம் மற்றும் நக்சலைட் தீவிரவாத ஒழிப்பு, போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட உள்ளன. மேலும் செயற்கை நுண்ணறிவு பயன்பாட்டால் காவல்துறை பணியில் ஏற்பட்டுள்ள சவால்களுக்கு ஏற்ப நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவது மற்றும் புதிய கொள்கைகளை வகுப்பது குறித்தும் மாநாட்டில் விவாதிக்கப்பட உள்ளது. பிரதமர் மோடியின் வாக்குறுதிகள் மீது நாட்டு மக்களுக்கு மிகுந்த நம்பிக்கை ஏற்பட்டிருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் நடைபெற்ற நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்று பேசினார். அப்போது கடந்த பத்து ஆண்டுகளில் பல்வேறு பெரிய திட்டங்கள் நாட்டில் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக குறிப்பிட்ட அமைச்சர், இதன் மூலம் மக்கள் மிகுந்த பயனடைந்திருப்பதாகவும் கூறினார். சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு, யுக்ரைன் உள்ளிட்ட நாடுகளுக்கு இளைஞர்கள் வேலை தேடி செல்லும் நிலை தற்போது இல்லை என்றும், இதற்கு முக்கிய காரணம் பிரதமர் மோடியின் வாக்குறுதி என்றும் ஜெய்சங்கர் தெரிவித்தார். மத்திய அரசு மேற்கொண்டுள்ள வளர்ச்சி திட்டங்கள் குறித்து மக்களிடையே அனைவரும் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து நாட்டு மக்களுக்கு எடுத்து கூறி வரும் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரையில் கடந்த ஐம்பது நாட்களில் பத்து கோடி மக்கள் பங்கேற்றிருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், பிரதமர் நரேந்திர மோடியால் கடந்த நவம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கி வைக்கப்பட்ட இந்த யாத்திரை வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான நடவடிக்கை என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழுக்குள் இந்தியாவை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற வேண்டும் என்ற பிரதமர் மோடியின் தொலைநோக்கு பார்வையை நிறைவேற்றுவதில் இந்த யாத்திரை முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த யாத்திரை நாடு முழுவதும் உள்ள இரண்டு லட்சத்து அறுபதாயிரம் கிராம பஞ்சாயத்துகள் மற்றும் நான்காயிரம் உள்ளாட்சி அமைப்புகளில் நடத்தப்பட்டு வருகிறது. இதனிடையே காணொலி வாயிலாக நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் இருபத்தி ஏழாவது தேசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகளுக்கான இலச்சினை மற்றும் சின்னத்தை மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் மற்றும் மகாராஷ்டிரா முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே ஆகியோர் கூட்டாக அறிமுகப்படுத்தினர். இந்த சின்னத்திற்கு ஷேக்ரு என்று பெயரிடப்பட்டுள்ளது. இது அமைதி, நட்புறவு, அறிவாற்றல் மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்தது என்று பொருள்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக நாட்டு மக்கள் தங்களது கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு வேண்டுகோள் விடுத்துள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக ஆராய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் மத்திய அரசு குழு ஒன்றை அமைத்துள்ளது. இந்த குழுவில் அரசியல் கட்சி தலைவர்கள் உள்ளிட்டோர் இடம்பெற்றுள்ளனர். இந்த குழு ஆறு தேசிய கட்சிகள், முப்பத்தி மூன்று மாநில கட்சிகள் உள்ளிட்ட கட்சிகளுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக ஏற்கனவே கடிதங்களை அனுப்பி வைத்துள்ளது. இந்நிலையில் வரும் பதினைந்தாம் தேதிக்குள் நாட்டு மக்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக தங்களது கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் தெரிவிக்கலாம் என்று குழு கூறியுள்ளது. ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான இந்த குழு ஏற்கனவே இரண்டு முறை கூடி முக்கிய ஆலோசனை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான தீர்மானத்தை நிறைவேற்றும் வகையில் கடந்த பத்தாண்டுகளாக மோடி அவர்களின் ஆட்சி முழு அர்ப்பணிப்போடு செயலாற்றி வருகிறது. உஜ்வாலா திட்டம் முதல் வீட்டுக்கு வீடு குடிநீர் வரை, வீட்டு வசதி திட்டத்திலிருந்து ஆயுஷ்மான் பாரத் வரை மோடி அவர்களின் அரசு அனைவருக்குமான சுலபமான வாழ்க்கை வாழ்வதற்கான உத்தரவாதத்தை அளிக்கிறது.
विकसित भारत संकल्प यात्रा सैचुरेशन के सरकार के लक्ष्यों को प्राप्त करने का सशक्त माध्यम बनेगी।
வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான தீர்மான பயணம் வேன்கள் மூலமாக நாட்டின் ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலும் இருக்கும் மக்களை சென்றடைந்து அவர்களிடம் அரசின் திட்டங்களை விளக்குகிறது. இந்த பயணம் சென்றடையும் இடங்களிலெல்லாம் மக்கள் இந்த வாகனங்களை பாரம்பரிய முறையில் வரவேற்கின்றனர். மங்களப்பொட்டு, மலர் மாலைகள், தாள வாத்தியங்கள் என இந்த வாகனங்கள் கோலாகலமாக வரவேற்கப்படுகின்றன. அதிக எண்ணிக்கையிலான மக்கள் இந்த பயணத்திலே பங்கேற்று மக்கள் சக்தியால் உருவாக்கப்பட்ட இந்த பயணத்திற்கு வலிமை சேர்க்கின்றனர். வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான பயணம் என்பது ஒரு பயணம் மட்டுமல்ல, நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் நாட்டின் வளர்ச்சி பாதையில் ஒரு வலிமையான அங்கமாக இருக்க வேண்டும் என்ற நமது பிரதமருடைய தீர்மானத்தின் வெளிப்பாடாகும். இந்த தீர்மானத்தின் வாயிலாக இன்று நாடு வளர்ச்சியடைந்த நாடு என்ற கனவை நனவாக்கும் பாதையில் முன்னேறி வருகிறது.
செய்திகள் தொடர்கின்றன. சென்னையில் நாளை தொடங்கும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் ஐம்பது நாடுகளைச் சேர்ந்த நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் பங்கேற்க இருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்திற்கு தொழில் முதலீடுகளை ஈர்த்து வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கும் நோக்கில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நாளை தொடங்கி இரண்டு நாட்கள் நடைபெற உள்ளது. மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல், இஸ்ரோ தலைவர் சோம்நாத் உள்ளிட்டோர் பங்கேற்கும் இந்த மாநாடு தொடர்பாக முதலமைச்சர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மீதான எதிர்பார்ப்பு மிகவும் கூடியுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்களுடன் தமிழ்நாட்டின் முன்னணி தொழிலதிபர்கள் மற்றும் ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்ற பரப்புரைகள் மாநாடு குறித்த ஆர்வத்தை தூண்டியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மாநாட்டின் ஒரு பகுதியாக தலைமை பண்பு குறித்த இருபத்தி ஆறு அமர்வுகள் நடைபெறுவதுடன் குறு, சிறு, நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கான காட்சி அரங்குகளும் நடைபெற இருப்பதாக முதலமைச்சர் கூறியுள்ளார். தமிழ்நாட்டின் தொழில் சூழலுக்கான காட்சி அரங்குகள், உலக நாடுகளுக்கான காட்சி அரங்குகள், ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு காட்சி அரங்கு என்று நமது மாநிலத்தின் விந்தையை காணவும் தொழில் கூட்டு இணைவுகளை ஏற்படுத்திக் கொள்ளவும் இம்மாநாடு அற்புதமான வாய்ப்பை வழங்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழ்நாட்டின் தொழில் மரபை கொண்டாடி இம்மாநிலம் வழங்கும் எல்லையற்ற வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள முன்வருமாறும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த மாநாட்டில் ஒரு டிரில்லியன் அமெரிக்க டாலருக்கான தமிழகத்தின் பார்வை என்ற ஆய்வறிக்கை மற்றும் செமி கண்டக்டர் உற்பத்தி கொள்கையை வெளியிடும் முதலமைச்சர் டான் ஃபண்ட் திட்டத்தையும் தொடங்கி வைக்க உள்ளார். இதனிடையே முதலமைச்சர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் போது வின்பாஸ்ட் நிறுவனம் பதினாறாயிரம் கோடி ரூபாய் முதலீடு மேற்கொள்ள இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரதம் யாத்திரை தொடர்பாக ஆந்திர மாநிலம் விஜயநகரம் அருகே நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் எல் முருகன் இன்று கலந்து கொண்டார். நாடு முழுவதும் இந்த நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் விஜயநகரம் அருகே உள்ள செருக்குப்பள்ளி கிராமத்தில் நடந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டு மத்திய அரசின் சார்பில் நிறைவேற்றப்படும் பல்வேறு திட்டங்கள் குறித்து மக்களிடையே எடுத்து கூறியதுடன் அவர்களுடன் கலந்துரையாடினார். மேலும் பல்வேறு திட்டங்களில் பயனடைந்த பயனாளிகளுக்கு நிவாரண உதவிக்கான காசோலைகளையும் எல் முருகன் வழங்கினார். அத்துடன் மத்திய அரசின் திட்டங்கள் தொடர்பான காணொலியையும் அமைச்சர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு விளக்கம் அளித்தார். இந்திய பாரம்பரிய மருத்துவத்தை ஊக்குவிக்கும் வகையில் ஆயுஷ் அமைச்சகம் பல்வேறு ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டுள்ளதாக மத்திய ஆயுஷ் துறை இணை அமைச்சர் முஞ்ச்பரா மகேந்திரபாய் தெரிவித்துள்ளார். சென்னை அரும்பாக்கத்தில் உள்ள கேப்டன் சீனிவாசா மூர்த்தி மத்திய ஆயுர்வேத ஆராய்ச்சி நிறுவனத்தின் வைர விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் அமைச்சர் கலந்து கொண்டு கேப்டன் சீனிவாசா மூர்த்தியின் மார்பளவு சிலையை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கேப்டன் சீனிவாசா மூர்த்தியின் குடும்பத்தினர், மருத்துவர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் பொதிகை தொலைக்காட்சிக்கு அளித்த சிறப்பு நேர்காணலில் மத்தியில் பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்திய பாரம்பரிய மருத்துவத்தை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார்.
प्रधानमंत्री नरेंद्र भाई मोदी जी दो हज़ार चौदह में प्राइम मिनिस्टर बनने के बाद आयुष को इतना तवज्जो दिया है कि आपको सबसे पहले मैं तो बजट के बारे में बताऊं तो पहले छह सौ के सात सौ करोड़ के बीच में पूरा कंट्री का बजट आता था और इतना बड़ा देश में ये बहुत छोटी सी जो रकम थी। और आयुष डिपार्टमेंट एक हेल्थ मिनिस्ट्री का छोटा सा डिपार्टमेंट रह के गया था, कोई इसके सामने कुछ देखता भी नहीं था। लेकिन मोदी जी के आने के बाद उसने एक एम ओ एस के स्वरूप में मुझे अपॉइंट किया, साथ में हमारे सर्वानंद सोनोवाल जी कैबिनेट मिनिस्टर, हमारे सेक्रेटरी साहब है, तो इतना फुल फ्लेज आयुष डिपार्टमेंट बन गया। और आज आयुष का हमारा काफी रिसर्च हो रहा है, काफी कंट्री में हमारी ब्रांच भी है, काफी कंट्री के साथ हमारा एम ओ है, कहीं हमारी एकेडमिक चेयर, काफी जगह हमारा सेल भी, आयुष इंफॉर्मेशन सेल भी खुला है।
இதேபோன்று சென்னையை அடுத்த வேளச்சேரியில் உள்ள தேசிய கடல் தொழில்நுட்ப கழகத்தின் சார்பில் ஆயுஷ் மருத்துவம் தொடர்பான இரண்டு நாள் மாநாட்டை அமைச்சர் தொடங்கி வைத்து பேசினார். அப்போது தேசிய கடல் தொழில்நுட்ப கழகத்தின் பணிகளை அமைச்சர் பாராட்டினார். உலகெங்கிலும் உள்ள தனிநபர்கள் மற்றும் சமூகங்களின் நல்வாழ்வுக்கு பங்களிக்கும் வகையில் ஆயுஷ் மருத்துவத்தை புதிய உயரத்திற்கு கொண்டு செல்ல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். இதேபோன்று சென்னை ராயபுரத்தில் உள்ள வட்டார யுனானி மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மருத்துவ பிரிவு கட்டடத்தை அமைச்சர் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மத்திய யுனானி ஆராய்ச்சி கழக பொது இயக்குநர் ஜாகிர் அகமது, வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி, தமிழக சுகாதாரத்துறை செயலாளர் ககன்தீப் சிங் பேடி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வாழ்வில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் பெண்கள் தன்னம்பிக்கையை இழந்துவிடக்கூடாது என்று புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். மதுரையில் கேசவ சேவா கேந்திரம் சார்பில் சக்தி சங்கமம் மகளிர் மாநாடு இன்று நடைபெற்றது. இந்த மாநாட்டில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் விக்டோரியா கௌரி, ஸ்ரீமதி ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழிசை சவுந்தரராஜன் குடும்பத்தை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள முதலில் பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். பெண்கள் அதிக அளவு அரசியலுக்கு வர வேண்டும் என்றும் பொது வாழ்க்கையிலும் அவர்கள் வெற்றி பெற்று சாதிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
நமது வாழ்க்கையில் எவ்வளவு பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் எனது கருத்தாக இருக்கிறது. அரசியல்வாதியா இருக்கலாம், வழக்கறிஞரா இருக்கலாம், மருத்துவரா இருக்கலாம். ஆனால் நான் பெண், நான் பெண்ணாக எனது எனக்கு எவ்வளவு பெருமை சேர்க்கிறேன், என் குடும்பத்திற்கு எவ்வளவு பெருமை சேர்க்கிறேன், என் சமுதாயத்திற்கு எவ்வளவு பெருமை சேர்க்கிறேன், என் நாட்டிற்கு எவ்வளவு பெருமை சேர்க்கிறேன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
கடலூரில் மாநில அளவிலான அறிவியல் கண்காட்சியை அமைச்சர்கள் M R K Panneerselvam, Anbil Mahesh Poyyamozhi, C V Ganesan ஆகியோர் இன்று தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர்கள் கல்விக்கு முக்கியத்துவம் தந்து பல்வேறு திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்தி வருவதாக குறிப்பிட்டனர். அரசின் திட்டங்களை மாணவர்கள் நன்கு பயன்படுத்தி பயனடைய வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக்கொண்டனர். அறிவியல் கண்காட்சி மாணவர்களின் அறிவியல் திறனை வளர்த்து அவர்களது இலக்கை அடைய உதவும் என்றும் அமைச்சர்கள் கூறினர். இந்த கண்காட்சி வரும் எட்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. தமிழக அரசு போக்குவரத்து தொழிலாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். மதுரையில் பாஜக மாநில நிர்வாகிகள் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். திமுக அரசு போக்குவரத்து கழகத்தை நிர்மூலமாக்கிவிட்டதாக குற்றம் சாட்டிய அண்ணாமலை போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
ஜனவரி ஒன்பதாம் தேதியிலிருந்து நம்முடைய போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடிய தொழிலாளர் சங்கங்கள் காலவரையற்ற போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறார். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு முப்பத்தி ஒரு மாசத்தை நம்ம திரும்பி பார்த்தோம்னா இன்னைக்கு போக்குவரத்து துறையில மட்டுமே முப்பத்தி ஐந்தாயிரம் காலி பணியிடங்கள் இருக்கு. தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட், முப்பத்தஞ்சாயிரம். இன்னைக்கு போக்குவரத்து துறையினுடைய சங்கங்கள் அறிவித்திருக்கக்கூடிய அந்த காலவரையற்ற போராட்டத்துல ஆறு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறாங்க. அதுல முக்கியமான கோரிக்கை என்பது இந்த முப்பத்தி அஞ்சாயிரம் காலி பணியிடங்களை நிரப்பணும். இன்னைக்கு தமிழகத்துல அந்த சங்கங்கள் கொடுக்கக்கூடிய அறிக்கையை படிக்கும் பொழுது ஆறாயிரம் பேருந்துகள் நிறுத்தப்பட்டிருக்கு. அது ரூட்ல ஓடல, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஆள் இல்ல, டிரைவர் இல்ல, கண்டக்டர் இல்ல. ஆறாயிரம் பேருந்துகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது. சென்னையில மட்டுமே எட்நூறு பேருந்துகள் வரை நிறுத்தப்பட்டிருக்கிறது. இத்தனை நாளா ஓடிட்டு இருந்த பேருந்து இன்னைக்கு எட்நூறு பேருந்து நிறுத்தியிருக்கிறாங்க.
தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
சவால்கள் நிறைந்த கடினமான பாதைகளை கடந்து இந்தியா பல நிலைகளில் முன்னேறியுள்ளதாகவும், ஏற்கனவே உலக பொருளாதாரத்தில் ஐந்தாவது இடத்தில் இருக்கும் இந்தியா ஐந்து டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார நாடாக மாறுவதற்கான முன்னெடுப்புகளில் ஈடுபட்டிருப்பதாகவும் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தெரிவித்தார். இமாச்சல பிரதேசம் அமீர்பூர் தேசிய தொழில்நுட்ப நிறுவனத்தில் நடைபெற்ற நிகழ்வில் பங்கேற்று பேசிய அவர், இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டில் ஜெர்மனியும் ஜப்பானும் பொருளாதார அடிப்படையில் இந்தியாவுக்கு அடுத்தபடியாகத்தான் விளங்கும் என்றும் உறுதி தெரிவித்தார்.
இந்தியாவின் அழகான மாநிலங்களில் ஒன்றான ஒடிஷா மிகப்பெரிய மனித ஆற்றலை கொண்ட மாநிலமாக விளங்குவதாகவும் இம்மாநிலத்தின் முன்னேற்றத்திற்காக பிரதமர் narendramodi தமது கடுமையான உழைப்பை கொடுத்துள்ளதாகவும் மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கூறுகையில், ஒடிஷா மாநிலத்தில் நெடுஞ்சாலைகள் இணைப்பு, ரயில் பாதைகள் இணைப்பு, தொலைத்தொடர்பு இணைப்புகள், மின் இணைப்புகள் ஆகியவற்றுக்காக எண்ணற்ற திட்டங்களும் நிதி ஒதுக்கீடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் வேட்பாளர்கள் தேர்வு மற்றும் தேர்தல் ஆயத்த பணிகளை காங்கிரஸ் கட்சி தீவிரப்படுத்தியுள்ளது. அதன்படி தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களுக்கான லோக்சபா ஸ்கிரீனிங் கமிட்டியை காங்கிரஸ் அறிவித்துள்ளது. இந்த கமிட்டி இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களையும் கையாளும் வகையில் ஐந்து குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் எதிர்க்கட்சி கூட்டணி கட்சிகளுக்கு இடையிலான தொகுதி பங்கீடு தொடர்பாக நாளை பேச்சுவார்த்தை தொடங்கப்பட உள்ளதாக மக்களவைத் தேர்தலுக்கான தேசிய கூட்டணி குழுவின் உறுப்பினரும் காங்கிரஸ் செயற்குழு உறுப்பினருமான சல்மான் குர்ஷித் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெறவுள்ள நிலையில் தமிழ்நாட்டின் பசுமை பொருளாதாரம் மற்றும் நிலைத்தன்மை துறையில் முதலீடுகளை விரிவுபடுத்த உள்ளதாக சிங்கப்பூர் அரசு தெரிவித்துள்ளது. உள்கட்டமைப்பு மேம்பாடு, தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் மற்றும் தளவாட துறைகளில் சிங்கப்பூரும் அதன் நிறுவனங்களும் முதலீடுகளை விரிவுபடுத்தி தமிழக அரசுடனான பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் என அந்நாட்டு அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான அறிவிப்புகள் நாளையும் நாளை மறுநாளும் சென்னையில் நடைபெறும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் அறிவிக்கப்படும் என சிங்கப்பூர் தூதரக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் இரண்டு கோடியே பத்தொன்பது லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரத்து நானூற்று இரண்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஆயிரம் ரூபாய் ரொக்கத்துடன் கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. இதற்காக வருகிற ஒன்பதாம் தேதி வரை டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டு பத்தாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை நியாய விலை கடைகள் மூலமாக பொதுமக்கள் பொங்கல் பரிசு தொகுப்புகளை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அரசு அறிவித்துள்ளது. பதிமூன்றாம் தேதிக்குள் பெற முடியாதவர்கள் பதினான்காம் தேதியன்று பொங்கல் பரிசு தொகுப்புகளை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொகுப்பூதிய அடிப்படையில் நியமிக்கப்பட்ட செவிலியர்களின் பணியை நிரந்தர செவிலியர்களின் பணியுடன் ஒப்பீடு செய்து அறிக்கை அளிக்க ஓய்வு பெற்ற நீதிபதிகள் பார்த்திபன் மற்றும் பாரதிதாசன் அடங்கிய குழுவை அமைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. செவிலியர்களுக்கு சம ஊதியம் வழங்குவது தொடர்பான உயர்நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றாததை அடுத்து தொடரப்பட்ட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை இன்று விசாரித்த நீதிபதிகள் வைத்தியநாதன், பி டி ஆஷா அடங்கிய அமர்வு இந்த குழுவை அமைத்து உத்தரவிட்டுள்ளது. சரிபார்ப்பு குழு தனது பணிகளை முடித்து வருகிற மார்ச் எட்டாம் தேதி நீதிமன்றத்தில் அறிக்கை அளிக்க உத்தரவிட்டு விசாரணையை அன்றைய தினத்துக்கு ஒத்திவைத்தனர். இந்தியாவில் உள்ள இருபத்தி ஆறு அறிவியல் மையங்களுக்கு இன்று வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. கொல்கத்தாவில் உள்ள அறிவியல் மையத்தின் அலுவலக மின்னஞ்சலுக்கு மர்ம நபர் ஒருவர் இந்த வெடிகுண்டு மிரட்டலை விடுத்துள்ளார். தேசிய அருங்காட்சியக அறிவியல் குழுமத்தின் சார்பில் அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் அனைத்து மையங்களிலும் இன்று சோதனை மேற்கொள்ளப்பட்டது. தமிழ்நாட்டில் அமைந்துள்ள ஒரே அறிவியல் மையமான நெல்லை கொக்கிரகுளம் அறிவியல் மையத்திற்கும் மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதால் நெல்லை மாநகர வெடிகுண்டு தடுப்பு மற்றும் செயலிழப்பு பிரிவைச் சேர்ந்த உதவி ஆய்வாளர் குலசேகரன் தலைமையிலான நிபுணர்கள் அங்கு விரைந்து சென்று தீவிர சோதனை நடத்தினர்.
பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் அடிவாரம் மற்றும் கிரிவல பாதையில் ஆக்கிரமிப்புகளை அகற்றிவிட்டு அறிக்கை சமர்ப்பிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் தேவஸ்தான அதிகாரிகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறையினர் காவல்துறை பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்புகளை அகற்றினர். இந்த நிலையில் ஓய்வு பெற்ற நீதிபதி பாரதிதாசன் தலைமையில் குழுவினர் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்ட பகுதிகளில் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் திருக்கோவில் தலைமை அலுவலகத்தில் ஆலோசனை கூட்டத்தை நடத்தி ஆக்கிரமிப்புகள் தொடராத வண்ணம் அறிவுரைகள் வழங்கப்பட்டன. கிருஷ்ணகிரி மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்றம் சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு வார விழா இன்று நடைபெற்றது. மாவட்ட முதன்மை நீதிபதி சுமதி சாய்பிரியா விழாவை தொடங்கி வைத்து உரையாற்றினார். அதைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை சாலையில் தலைக்கவசம் அணிந்து வாகனம் ஓட்டி வந்த பொதுமக்களுக்கு பூங்கொத்து மற்றும் இனிப்புகள் வழங்கி பாராட்டினார். சாலை பாதுகாப்பு உரிமம் வழங்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் தச்சன்குறிச்சியில் இந்த ஆண்டிற்கான முதல் ஜல்லிக்கட்டு போட்டி துவங்கியது. புதுக்கோட்டை, திருச்சி, மதுரை, பட்டுக்கோட்டை, தஞ்சாவூர், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் இருந்து எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜல்லிக்கட்டு காளைகள் இந்த போட்டியில் பங்கேற்றுள்ளன. போட்டியினை தமிழக சட்டத்துறை அமைச்சர் நெல்லை மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் விரிவானது. மேலும் அம்பாசமுத்திரம், மணிமுத்தாறு பகுதிகளிலும் பரவலாக மழை பெய்தது. நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையால் பாபநாசம், காரையாறு, மணிமுத்தாறு உள்ளிட்ட அணைகளுக்கு வரும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. குறிப்பாக மணிமுத்தாறு அணைக்கு நேற்று ஐநூற்று இருபது கன அடி தண்ணீர் மட்டுமே வந்த நிலையில் இன்று ஒரே நாளில் வசிக்கும் மக்கள் எச்சரிக்கையாக இருக்க நெல்லை, தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகங்கள் அறிவுறுத்தியுள்ளன. சபரிமலையில் மகரவிளக்கு பூஜையை ஒட்டி பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. கடந்த இரு தினங்களாக பதினாறு மணி நேரத்திற்கும் மேலாக பக்தர்கள் வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்து வருகின்றனர். நேற்றைய தினத்தில் மட்டும் எண்பத்தி நான்காயிரம் பக்தர்கள் தரிசனம் செய்துள்ளதாக தேவஸ்தானம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பம்பையிலிருந்து சன்னிதானத்திற்கு செல்லும் செங்குத்தான பாதையில் போலீசார் பல இடங்களில் கயிறு கட்டி நிறுத்துவதால் நெரிசல் அதிகமாகி வருவதாக பக்தர்கள் புகார் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் தொடர்ந்து கூட்டம் அதிகரித்து வருவதால் அவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசார் திணறுகின்றனர்.
மூலம் பொதுமக்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
மேம்பாடு அடையவும் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறது. அதன் அடிப்படையில் மத்திய அரசு விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் மூலம் காணொலி காட்சி வாயிலாக பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் வேலூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் நமது லட்சியம் வளர்ச்சியடைந்த பாரத விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வரும் நிலையில் காட்பாடி அடுத்த கரிகரி என்ற கிராமத்தில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மத்திய அரசின் பல்வேறு துறைகளின் சார்பில் முகாம் நடைபெற்றது. மேலும் வேளாண் நிலங்களில் ட்ரோன் மூலம் மருந்து தெளிக்கும் செயல்முறை விளக்கமும் கிராமத்தில் வசிக்கும் சுமார் ஐம்பதுக்கும் கிராமத்தில் வசிக்கும் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நரிக்குறவரின
என் பேர் ரஞ்சினி. கேஸ் கனெக்ஷனுக்கு நாங்க கொடுத்திருக்கிறோம், எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஐம்பது குடும்பத்துக்கு நாங்க கொடுத்திருக்கிறோங்க. இந்த மாதிரி எங்களுக்கு இந்த மாதிரி ஏழைங்களுக்கு.
மத்திய அரசு ஏழை எளிய மக்களின் நலன் கருதி இந்த கிராமத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நரிக்குறவர்களுக்கு பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தில்.
இதையடுத்து இருநூற்று ஐம்பத்தி ஏழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்திய அணி.